என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி வராகி சவால் விட்டை சொல்கின்றேன். என் தங்கமே, உனக்கானவர், உன் உயிரானவர், உனக்கு வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு இருப்பவரை நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்த காரியத்தை நடத்தி தர நானே வந்து இருக்கும்போது எதையுமே வேண்டாம் என்று சொல்லிவிட வேண்டாம். மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டத்தை நினைத்து நினைத்து தானே அழுது கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கைக்குரியவர் உனக்காக வருவாரா மாட்டாரா என்று தானே நீ சிந்தனை செய்து சிந்தனை செய்து இங்கு அழுது தவித்து கொண்டிருந்தாய். நீ அழுததெல்லாம் போதும் என் பிள்ளையே. உன் அழுகை விஷயத்தை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ உனக்கான காரியத்தை மட்டும் செயல்படுத்தி கொண்டு இரு. உன் வெற்றிக்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதனால தான் உன் உயிரானவரை உனக்காக நான் திரும்பிக் கொண்டு உன் கரம் பற்ற வைத்திருக்கின்றேன். யாரும் இல்லை என்று யோசிப்பதை விட்டுவிட்டு உனக்காக உன் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இரு. உன் வெற்றிக்கான நேரத்தை குறித்துவிட்டு தானே நான் உன்னிடத்தில் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். மனதில் எந்தவித தயக்கமும் இன்றி உன் வாழ்க்கையின் உரிமையை என்னிடத்தில் கொடுத்து விட்டாயே. அதன் பிறகும் இனியும் சற்றும் தாமதிக்காமல் நான் உனக்கான விஷயத்தை செயல்படுத்துவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனம் பதற்றம் அடைவதை எல்லாம் விட்டொழித்து விட்டு நீ எதிர்பார்த்த தருணத்தை நான் உனக்காக தர வந்து இருக்கும் போது நீ எதற்காகவும் அழ வேண்டாம். இதோ நேசிப்பவரே உன் கரம் பற்றும் தருணம் வந்து இருக்கும் போது எதற்காக என் பிள்ளையை நீ அழுது தவிக்கின்றாய்? நீ நினைத்ததை நான் நிஜமாக்க வந்திருக்கின்றேன். வெற்றி உனதாகத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் நடத்தி தரத்தான் வந்திருக்கிறேன். தங்கமே, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த விமர்சனங்களை தாண்டி வரும்போதுதான் உனக்கான வெற்றி உன்னிடத்தில் வருகிறது என்று அர்த்தம். இங்கு பல பேரும் பலவிதமாக பேசிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த பலவித பேச்சுக்களை உன் மனதில் ஏற்றுக்கொண்டால் நீ கவனத்தை பெற முடியாது. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருக்கும் பட்சத்தில்தான் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும். நீயோ எப்படியாவது எனக்கானவர் என்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்று தானே யோசிக்கின்றாய். நீ அதற்கான நேர்மறையான விஷயத்தை மட்டும் கையில் எடுத்துக்கொள். உன்னை தாழ்த்தியவர்கள் முன்பு நீ அங்கு நிமிர்ந்து நிற்பதற்கான எல்லா சூழ்நிலையும் நான் உனக்கு உருவாக்கி விட்டேன். உன்னை உயர்த்துவதற்கு நான் வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? உதிக்கும் சூரியனைப் போல் உன் வாழ்க்கை விடியத்தான் போகிறது. விழிகள் நிரந்தரமாக உன் வாழ்க்கையை மலரச் செய்ய போகிறது. என் தங்கமே, நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று அதுவும் எந்த உறவோடு வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த உறவோடு வாழ்வதற்கான தகுதியை பெற்றுவிட்டாய். மாற்றம் இல்லை என்று நினைக்காதே. மாற்றம் இல்லை என்றால் நீ முயற்சியை மாற்று, நீ முயற்சியை கூற்று. உன் முயற்சி மட்டும்தான் உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்கிறது. யாரையுமே எதிர்பார்த்து நாம் வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது. அவர்கள் நமக்காக வரக்கூடாது, இவர்கள் நமக்காக இருக்கக்கூடாது என்றெல்லாம் யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எது எப்படி இருந்தாலும் சரி, கிடைத்தது கிடைத்தது போலவே என் வாழ்க்கை நலமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது என்பதில் தெளிவாக இரு. மலையை பார்த்து மலைத்து விடாதே. மலை மீது ஏறினால் மட்டும்தானே மலையும் உன் காலடியில் வந்து சேரும். அதுபோலத்தான் முயற்சிகளை அங்கு எடுப்பதற்கு முன்பாகவே இதுவெல்லாம் நம்மால் முடியுமா என்று யோசிக்காதே. வாழ்க்கையின் தேடலில் தொலைக்கக்கூடாத பொக்கிஷங்கள், தொலைக்கக்கூடாத உறவுகள் எல்லாம் நீ அங்கு தொலைத்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு புரிகிறது. அதையே நினைத்து எத்துணை நாட்களுக்குத்தான் அழுது கொண்டிருப்பாய். அந்த பாரத்தின் வலிமையை நீ என் மீது போட்டுவிட்டு உனக்கு எது தேவை என்று என்னிடம் சொல்லிவிட்டு வா என் தங்கமே. உனக்கு எதை தேடினால் முன் மகிழ்ச்சி கிடைக்குமோ அந்த மகிழ்ச்சியை இப்பொழுது உனக்கு தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ நினைத்து நினைத்து பார்த்திடாத அளவுக்கு உன் மகிழ்ச்சியினை தருவதற்கு இந்த வாராகி அன்னை நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் வருந்தவே வேண்டாம். வாழ்க்கையில் நிறைய சவால்களை சந்தித்த பின்புதான் சில விஷயங்களை பெற்றுக்கொள்கின்றோம். நிறைய இழப்புகளை பார்த்த பின்புதான் அது அடக்கத்தை பெறுகின்றோம். அதுபோலத்தான் வீசப்படும் கற்களை நீ அங்கு நகர்ந்து விட்டு வந்து விட்டால் நீ சொற்களின் மீது நிதானமாக இருப்பாய். எது எப்படி இருந்தாலும் உனக்கான விஷயத்தில் நீ கவனமாக இருந்து விட்டாலே போதும். உன் கடமையும் பொறுமையும் செய்து விட்டாலே போதும். நீ நினைத்தது நினைத்த மாதிரியே தான் நடக்கப் போகிறது. உலகில் யாருமே உயர்ந்த குணமாக பிறப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் அவரவர் மேற்கொள்ளும் முயற்சிகளை பொறுத்துதான் முன்னேற்றமா வீழ்ச்சியா என்று அங்கு ஒரு கேள்வி நாம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். என் பிள்ளையே, அங்கு நாம் இவர் அப்படித்தான் அவர் இப்படித்தான் என்று உன்னை பற்றி யார் விமர்சனங்களை எழுதினாலும் அதை பற்றி காதில் வாங்கி கொள்ளாமல் அடுத்தடுத்த விஷயத்திற்கு நகர்ந்து கொண்டே இருந்தால் போதும். உனக்கானது உன் இடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. எங்கு வளைந்து கொடுக்க வேண்டுமோ அங்கு வளைந்து கொடுத்துதான் ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அதற்காக எல்லாம் நீ அங்கு ஒரேடியாக வளைந்து கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒரேடியாக உன் தன்மானத்தை இழந்து விட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. எதுவாக இருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் நான் உனக்கு நம்பிக்கையை தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வெற்றி என்னும் சிம்மாசனத்தில் நீ அமர்வதற்கான எல்லா தகுதியும் பெற்றுவிட்டாய். என் அருகில் அமர்ந்து இப்பொழுது உனக்கான வேலைகளில் மிக பெரும் பொறுப்பை வகித்து கொண்டு இருக்கும்போது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகமெல்லாம் வேண்டாம். நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நடை போட்டு முன்னேறி கொண்டே வா. என் தங்க பிள்ளையே, உன் முயற்சிகளின் வழிகளிலே நான் உன்னுடன் வந்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றிக்கான தேடலில் நீ மிக பெரும் வெற்றி பொக்கிஷத்தை தான் பெறப்போகிறாய். யாரை இழந்து விட்டேன், யாரை இழந்து விட்டேன் என்று நீ தவித்து கொண்டு இருக்கின்றாயோ, இழந்ததையெல்லாம் மீட்டெடுப்பதற்கான ஒரு வழியை நான் தருவதற்கு வந்து இருக்கும்போது எது எப்படி செய்ய வேண்டும், எது எப்படி நடக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, நீ மிக பெரும் வெற்றியை அடைவது உறுதியாகிவிட்டது. யார் சூழ்ச்சியினாலும் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் அதை உடைத்தெறிந்து விட்டு அதை உடைத்தெறிந்தாவது உனக்கான வெற்றியை தருவது இந்த வராகி அன்னை என்பதை முதலில் நீ தெரிந்து கொள். நடப்பதை பற்றியெல்லாம் கலங்காதே. நடக்கப் போவது நான் தீர்மானித்தது. அதனால் இறுதியில் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகிறது. அந்த வெற்றியை தரும் பொழுது நான் உனக்கு நம்பிக்கை என்னும் ஒன்றை தான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கும் பொழுது நீ ஏன் மனம் கலங்குகிறாய்? உன் நேர்மையான இலக்குகளில் கவனமாகவே இருந்து விட்டு பார். உனக்கானது உன்னிடத்தில் வந்துதான் சேரும். எந்த பழக்கத்தையும் நாம் ஜன்னல் வழியாக தூக்கி எறிந்துவிட முடியாது. கையை பிடித்து இறை உனக்கான விஷயத்தை நான் கையில் தரும்போது நிச்சயமாக அது வெற்றி எனும் களம் காணத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிரு. என் பிள்ளையே, நீ நினைத்தது தான் நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.